காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 168. சந்தியாவந்தனத்தின் இதர அம்சங்கள். தனுர்வேதத்தில் அஸ்திரம் சஸ்திரம் என்று இரண்டு வகை ஆயுதங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. சஸ்திரம் என்பதுதான் கத்தி, அம்பு, ஈட்டி, கதை முதலான அசல் ஆயுதங்கள். அஸ்திரம் என்பது இப்படி அசல் ஆயுதமாக இல்லாமல் எந்த ஒரு வஸ்துவையும் மந்திர சக்தியால் ஆயுதமாக ஆக்கி எய்வது. மந்திரத்தை சொல்லி ஒரு தர்ப்பையையோ புல்லையோ ஏவி விட்டால் கூட அது ஆயுதமாகிவிடும். சஸ்திரங்களையும் இப்படி மந்திரபூர்வமாக பிரயோகிப்பதுண்டு. மந்திரபூர்வமாக ஒரு பதார்த்தத்தை அஸ்திரமாக்கி ஏவிவிட்டால் எதன் மேல் விடுகிறோமோ அது நாசமடையும். இருபிறப்பாளர் என்னும் பிரம்ம க்ஷத்ரிய வைசியர்கள் பிரதிதினமும் 3 வேளையும் பண்ண வேண்டிய அஸ்திர பிரயோகம் ஒன்று இருக்கிறது. அசுரர்களை, அதாவது லோகத்தை சூழ்ந்துள்ள கெட்ட சக்திகளை நாசம் பண்ணுவதற்காக இந்த அஸ்திர பிரயோகம் பண்ண வேண்டும். அஸ்திரம் என்றால் ஒன்றை மந்திரபூர்வமாக விட்டு எரிகிறதல்லவா? அந்த அஸ்திரம் எது? எதை விட்டு எரிகிறது? ஜனங்களுடைய புத்தியை ஆசிரயித்திருக்கிற அசுரர்கள் தொலைய வேண்டும் என்று ஜலத்தை விட்டு எரிகிறது தான் அஸ்திரமாகிறது. இதுதான் சந்தியாவந்தன அர்க்கியம். பாபம், பொய் முதலியவை தொலைய வேண்டும். ஞான சூரியன் பிரகாசிக்க வேண்டும். அது பிரகாசிக்காமல் பண்ணிக்கொண்டு உள்ளே இருக்கிற பிரதிபந்தகங்கள் நிவர்த்தியாக வேண்டும் என்று அந்த அஸ்திர பிரயோகம் பண்ண வேண்டும். ஒவ்வொரு நாளும் 3 வேளை பண்ண வேண்டும். எந்த காரியம் பண்ணினாலும் பண்ணாவிட்டாலும் மூச்சை பிடித்து கொண்டு இதை பண்ண வேண்டும். ஒரு காரியத்தை ஸ்ரத்தையாக ஒருவன் பண்ணினால் மூச்சை பிடித்து கொண்டு பண்ணுகிறான் என்று சொல்லுகிறோம். வாஸ்தவத்தில் இந்த அர்க்கிய காரியத்தையே மூச்சை பிடித்து கொண்டு பண்ண வேண்டும். தினந்தோறும் இதை பண்ணி வந்தால் அந்த சத்துருக்கள் நாசமாய் போய்விடுவார்கள். இது பண்ணுவதற்கு முதலில் மூச்சை பிடித்து கொள்ள வேண்டும். அதாவது சுவாசத்தை அடக்க வேண்டும். இப்பொழுது நாம் மூக்கை மட்டும்தான் பிடிக்கிறோம். சாஸ்திரம் நாசிகாம் ஆயம்ய என்று சொல்லவில்லை, பிராணான் ஆயம்ய என்றுதான் சொல்லியிருக்கிறது. அதாவது வெறுமே மூக்கை பிடிக்காமல் பிராணனையே கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும். பிராணாயாமம் என்பது பிராணா ஆயாமம், அதாவது சுவாச கட்டுப்பாடு. ஆயம்ய என்றால் கட்டுப்படுத்தி. எந்த காரியம் பண்ணினாலும் மனது ஒருமைப்பட வேண்டும். ஜலத்தை கொண்டு அஸ்திர பிரயோகம் செய்வதற்கும் மனது ஒருமைப்பட வேண்டும். அதற்காகத்தான் மூச்சை பிடிக்க வேண்டும். மூச்சை பிடித்தால் மனது எப்படி நிற்கும் என்று கேட்கலாம். மனது நிற்கிற பொழுது மூச்சு நிற்பதை பார்க்கிறோமே, பெரிய ஆச்சரியம் உண்டாகிறது, பெரிய துன்பம் வருகிறது, பெரிய சந்தோஷம் ஏற்படுகிறது என்று வைத்துக்கொள்வோம். அப்பொழுது மனசு லயித்து போய் ஏகாந்தமாக நிற்கிறது.
ஹா என்று கொஞ்ச நேரம் மூச்சும் நின்று போய்விடுகிறது. அப்புறம் வேகமாக ஓடுகிறது. நாமாக அதை நிறுத்தவில்லை, தானாக நிற்கிறது. மனசு ஒன்றிலே நன்றாக ஈடுபட்டவுடன் மூச்சு நின்று விடுகிறது. பின்பு பெருமூச்சு விடுகிறோம். எதற்காக? முன்பு விடாத மூச்சையும் சேர்த்து விடுகிறோம். இப்படி மனது ஒருமைப்படுகிற போது மூச்சு நிற்கிறதென்றால் மூச்சை நாமாக நிறுத்தினாலும் மனது ஒருமைப்படும் என்று ஆகிறதல்லவா? இதற்காகத்தான் பிராணாயாமத்தால் மூச்சை இறுக்கி அப்புறம் அர்க்கியம் தருவது. நாம் அர்க்கியம் விடும்போது சித்த ஐகாக்கிரியத்தோடு விட வேண்டும். பிராணாயாமம் பண்ணினால் சித்த ஐகாக்கிரியம் உண்டாகும். அதை நிறைய பண்ணுவது யோகத்திற்கு அவசியம். அப்படி நிறைய பண்ணுவது கஷ்டமானது, உபதேசத்தின்படி செய்ய வேண்டியது. நாம் சந்தியாவந்தனத்தில் அதிகபட்சமாக ஒரு இடத்தில் 10 தடவை பண்ணுகிறோம். 3 பண்ணு என்றும் சில இடத்தில் இருக்கிறது. சிறு வயதில் உபநயனமான காலம் முதற்கொண்டு கிரமமாக நாம் வேளைக்கு 10 பிராணாயாமம் பண்ணி கொண்டு வந்திருந்தாலே இத்தனை நாளில் யோகீஸ்வரராக ஆகியிருப்போம். பண்ணுகிறதை சரியாக பண்ண வேண்டுமல்லவா? அரை நிமிஷம் சுவாசத்தை நிற்க பண்ண வேண்டும், அதிகமாக வேண்டாம். பிராணன் நின்றால் மனது நிற்கும். அந்த நிலையில் அர்க்கியம் கொடுத்தால் வாஸ்தவமாக கெட்ட அசுர சக்திகள் ஓடிப்போகும். மனஸ் நின்றால் நாம் விடுகிற ஜலம் அஸ்திரமாகும். அர்க்கியமாகிய அஸ்திர பிரயோகத்தை பண்ண வேண்டும். பின்பு காயத்ரி பண்ண வேண்டும். பிராணாயாமத்தை கூடிய வரையில் பண்ண வேண்டும். மூச்சை கொஞ்சம் நிறுத்துகிறது, பின்பு விடுகிறது என்ற அளவில் இருந்தாலே போதும். அதிகம் அடக்க வேண்டாம். சங்கல்பம், மார்ஜனம், பிராசனம், அர்க்கிய பிரதானம், ஜபம், ஸ்தோத்திரம், அபிவாதனம் இவ்வளவும் பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் பெறுவதற்காக பண்ணுகிறேன் என்று நினைத்து செய்ய வேண்டும். முதலில் பண்ணும் சங்கல்பம் என்பது அதுதான். ஆரம்பம் முதல் கடைசி வரையில் பரமேஸ்வர அர்ப்பணம் பண்ண வேண்டும். இவ்வளவுக்கும் பிராணாயாமம் முக்கிய அங்கம். திரிகாலங்களிலும் இதை ஸ்வல்பமாவது பண்ண வேண்டும். தினந்தோறும் 3 வேளையும் ரோகிஷ்டன் கூட பிராணாயாமம் பண்ண வேண்டும் என்று சாஸ்திரத்தில் இருப்பதால் உபதிரவம் கொடுக்கிற அளவுக்கு இதில் சுவாச கட்டுப்பாடு இல்லை என்று புரியும். இப்படி பண்ணினாலே ரோகமும் போய் தீர்க்காயுஸ் உண்டாகும். ரிஷியோ தீர்க்க சந்தியாவாத் தீர்க்கமாயுரவாப்னுக ஜ்ஞாம் யசச்ச கீர்த்திம் ச பிரம்ம வர்ச்சசமேவச்ச என்கிறது மனுஸ்மிருதி. அபிவாதனத்தில் எந்த மகரிஷியினுடைய சந்ததியில் பிறந்திருக்கிறோம் என்று சொல்கிறோமோ அந்த மகரிஷி முதல் காயத்ரி ஜபிக்கப்பட்டு வருகிறது. அந்த கோத்திரத்தில் பிறந்ததற்காகவாவது கர்மானுஷ்டானங்களை செய்ய வேண்டியது நமது கடமை. அந்த முதல் ரிஷிக்கு அப்புறம் எவ்வளவோ பேர் ரிஷிகளாக இருந்திருக்கிறார்கள். திரயார்ஷேயம், பஞ்சார்ஷேயம், ஏகார்ஷேயம் என்று சொல்லுகிறோம். அதாவது அந்தந்த கோத்திரத்தில் 3 ரிஷிகளோ 5 ரிஷிகளோ ஒரு ரிஷியோ இருந்திருக்கிறார்கள் என்று இதனால் தெரிய வருகிறது. அவர்கள் அப்படி தீர்க்காயுஸ், ஞானம், புகழ், பிரம்ம தேஜஸ் முதலியவை உள்ள ரிஷிகளாக ஆவதற்கு காரணம் அவர்கள் செய்த சந்தியாவந்தனம்தான் என்பது நான் சொன்ன, அதாவது மனுஸ்மிருதி ஸ்லோகத்தின் அர்த்தம்.
தொடர்ச்சியாக வந்த இந்த தாரையை நாம் அறுத்துவிடக்கூடாது. பிராணாயாமத்தோடு சித்த ஐக்காக்கிரியத்தோடு மந்திர லோபமில்லாமல் பரமேஸ்வர அர்ப்பணமாக சந்தியாவந்தனத்தை நிறுத்தி நிதானமாக பண்ண வேண்டும். பக்தி சிரத்தையோடு பண்ண வேண்டும். அர்த்தத்தை தெரிந்து கொண்டு பண்ண வேண்டும். மனோ வாக் காயங்களால் பாபம் பண்ணியிருக்கிறோம். அந்த மூன்றாலும் செய்யும் கர்மாக்களால் அந்த பாபத்தை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று முன்பு சொல்லியிருக்கிறேன். சந்தியாவந்தனத்தில் வாக்கினால் மந்திரம் சொல்லுகிறோம். காயத்ரி ஜபத்தை மனதினால் தியானித்து பண்ணுகிறோம். மார்ஜனம் முதலியவைகளால் காய சுத்தி உண்டாகிறது. அது மட்டும் இல்லாமல் கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் மூன்றும் சேர்ந்ததாகவும் சந்தியாவந்தனம் இருக்கிறது. சந்தியாவந்தனம் பண்ண அவரவர்கள் தங்கள் தங்களுக்கென்று பாத்திரம் வைத்துக் கொள்ள வேண்டும். சந்தியாவந்தனத்தை அவசரமாக பண்ணக்கூடாது என்பது முக்கியம்.